ಉಡುಪು ನಂಗ ಕಾಯ್ತು ನಂಗಡ ಪೋಕು ನಂಗ ಕಾಯ್ತು ಈ ಕೊಡವಾಮೆ ಬಾಳು ನಂಗ ಕಾಯ್ತು ಕೊಡವಾಮೆ ಬಾಳಣ್ಣು ಕೊಡವಾಮೆರ ಕೊಡೆ ನಡಿಲು ಕೊಡವಾಮೆರ ಸಂಸ್ಕೃತಿ ನಡಿಲು ಕೊಡವ ಪದ್ಧತಿ ಪರಂಪರೆ ನಡಿಲು ತುಳ್ಳಂತ ಎಲ್ಲ ಸಂಸ್ಕೃತಿ ಸಂಸಾರ ತುಳ್ಳಂತ ಕೊಡ ನಡಿಲುಳ್ಳಂತ ಎಲ್ಲ ಜನಾಂಗರಳು ನಂಗಡವು ಅನ್ನ ಆರು ದಿನ ತೊಟ್ಟು ಒಟ್ಟು ಕೋಡಿ ನಡೆದಿಟ್ಟು ಕಾಟಿತಿ

ಕೂಟ ತಿಂ ತೊಟ್ಟು ಮಡಿಕೇರಿ ಕೆತ್ತನೆ ಬಂದಂತ ಕೊಡವಾಮೆ ಬಾಳೋ ಇಂದು ಆ ಕೀರಿ ನಾಳೆ ಮಡಿಕೇರಿ ಕಿತ್ತು ನಂಗ ನಂಗಡ ತನ ಕಾಯ್ತು ನಂಗಡ ಹಕ್ಕು ಕಾಯ್ತು ನಂಗಡ ಭದ್ರತೆ ಕಾಯ್ತು ನಂಗಡ ಸಂವಿಧಾನ ಕಾಯ್ತು ನಂಗಡ ಸಂಸ್ಕೃತಿ ಕಾಯ್ತು ನಂಗಡ ಆಯ್ಮೆ ಕೊಯ್ ಕಾಯ್ತು ನಂಗಡ ಪರಪಾಡು ಕಾಯ್ತು ನಂಗಡ ಮಣ್ಣು ನಂಗಡ ನಡುಪು ನಂಗಡ ಮಣ್ಣು ನಂಗಡ ಒಕ್ಕಟ್ಟು ನಂಗಡ ಮಣ್ಣು ನಂಗಡ ತಾಕತ್ತು ನಂಗಡ ಮಣ್ಣು ನಂಗಡ ಧೈರ್ಯ ನಂಗ ಕಾಯ್ತೀ ನಡುಡ ತನ ಕಾಯ್ತೀ ನಡುಪು ನಂಗ ಪೋಕು ಕೊಡವಾಮೆ ಬಾಳು ಕೂಟ ತಿಂ பொட்டு மடிகேరికి அஞ்சி நாளு பொளேபொளேயாயிது பொலிதோடாயிது கூடி வக்கிது வந்த அந்த இந்தப்பு இந்தக்க ീര്യാ മണ്ണിൽ വർക്കത്ത് ഇത് നങ്കടത് നങ്കട കൊടു വാമേ അഖില കൊട സമാജത്തിൽ മുമ്പ് മൂന്ന് ദക്ക് പൂടി ഈ തിമ്മ എ ோகத்து சைன்யனை அதே ஜனரல் திம்மையா பாதத்தடிய கூடி போயணுண்டு போல பாக போல அத்து அத்து இலங்கிட்டு

கொடவத்தக்க பரைய எல்லா ஜனங்க கொடவத்தக்க பரைய எல்லா பார்த்திகங்க எல்லா சமுதாய சங்கசம் கொடவசமாஜவசமாஜெடரேஷன் கூட நம்பிக்கை ஒர்க் ஒத்தோர் மேல் நடந்த மத வாரி பல்யசியர ஜன ஹூடிக்கி நம்ட பக்கினை மாவட்டம் நெங்கட மனதினு இது யசஸ் ஏதோ பல்யசார ஜன வந்தது தான் ஒன்ற சாது இல்லை இது இடி கண்டத்தன சாதனை இதன் நைச்சு பிரதியொப்பும் இல்லை தட்டீர்கள் இடி ஜனாங்க சாதனை இடி தொடர் தக்குத் துறைவ ஜனாங்க இதனா தங்க தாரு சந்தத்தின் மாதா ஆசீர்வாதக்கு மாதம் மிகுத்தப்பட்ட ஆசிர்வாதத்துக்கு நங்கா நங்கடாம கவித்து நங்கள் சக்தி என தாக்கப்படுது இது நங்கெல்லாரும் ஒக்கட்டது ஒத்தொருமையில் உட்பக்கல் ஆத்தியத்தை நோக்கினேன் ஒக்கெட்டு ஒத்தொருமை நெண்ணனே இருக்கு நங்கட ஏது யுண்டு ஆயிரம் மருத்துவ காப்பி வச்சது பொம்மால கொடுத்தீங்க வந்தாடும் எல்லா நல்லாமே 재미ast of them